ஏபிடி பார்சல் சர்வீஸ் லோகோவில் வர அனுமான் தூக்கின்னு போன மலை உண்மையாலுமே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான ஸ்பாட்டு தான் இந்த நித்திய கல்யாண பெருமாள் கோயில். இது வந்து ஒரு மலைக்கு மேலே அமைஞ்ச அப்படின்னு சொல்கிறத விட ஒரு காட்டுக்கு நடுவில் அமைஞ்ச ஒரு மலை, அந்த மலைக்கு மேலே அமைஞ்ச ஒரு கோயில். இதுக்கு பேர் வந்து ஔஷதகிரின்னு கூட சொல்கிறாங்க. ஔஷதம் அப்படின்னா தமிழில் வந்து மருந்து அப்படின்னு அர்த்தம். இது ஒரு மூலிகை மலை. நம்ம போன கிளிப்பிங்ஸில் சிவனுடைய மூலிகை மலை ஔஷதகிரியை பார்த்த மாதிரி இது பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஔஷதகிரி. மொத்தம் நானூற்றி எண்பது படிக்கட்டு. இந்த இடத்துல வந்து குரங்குங்க ஜாஸ்தினாங்கன்னா நான் போகும்போது ஒரு குரங்கு கூட இல்லை. ஏன்னா நான் போனதே ரொம்ப வெயில் டைமில். வெயில் டைமில் இந்த இடத்துல போனீங்கன்னா செருப்பு இல்லாமல் போனீங்கன்னா நெருப்பில் பூ மிதிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த இடத்த அவ்வளோ சீக்கிரத்தில் மேலே ஏறிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு சின்ன அரக்கோண மலை, அந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துருப்பீங்கள்ல, அது மாதிரி ஒரு மலை இது. ஏறுறதே அவ்வளோ அட்வென்ச்சரஸ் தான். செருப்பு போடாமல் ஏறலாம்னு நினச்சி கால் கொதி கொதிக்க ஓட ஆரம்பித்து ஒரு வழியாக மேலே ஏறிட்டேன். ஏறினதுக்கப்புறமா தான் பார்த்தா ஒருத்தர் கூட இல்லை. மொத்தம் ஒரு பத்து ஆடுங்க வந்திருக்கும். அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற பெருமாள் வழக்கத்துக்கு மாறாக வந்து சாரி கட்டியிருக்கதா வந்து அந்த கோயிலில் போட்டிருந்தாங்க. அது ஆனால் பார்க்க முடியல, ஏன்னா அந்த கோயில் மூடி இருந்தது. அதுக்கப்புறமா இந்த மலைக்கு மேலே இருக்கும்போது இது வந்து ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியால் பாதுகாக்கப்படுற மலை. அதனால தான் அவங்க எழுதியிருக்காங்க இந்த மலை வந்து சஞ்சீவி மலையாக கருதப்படுது. சஞ்சீவி மலையோட ஒரு பாட்டு, அனுமன் தூக்கின்னு போன ஒரு மலை. அது மட்டும் இல்லாமல் பல ஞானிகள் வந்து இங்கே தவம் பண்ணதாகவும் இந்த போர்டில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் இது வந்து பாதுகாத்துட்டு வராங்க இப்போதைக்கு. ஆனால் இந்த சைடில் ஒரு ஆள் ஈ காக்கா கூட இல்லை. ஸோ தனியாக வரவங்க கொஞ்சம் பார்த்து வர்றது நல்லது. கொஞ்சம் ஒரு விசேஷ நாளில் வந்தீங்கன்னா ஆட்கள் இருப்பாங்க போல். நான் வரும்போது ஒருத்தரும் இல்லை. ஒரு வழியாக மேலே வந்து இந்த பெருமாளை தனியாக ஒரே ஆளாக ரசிச்சுட்டு கும்பிட்டுட்டு அப்படியே கீழே கிளம்புனேன். கிளம்பும்போது அதே மாதிரி செருப்பு இல்லாமல் இறங்கும்போது ஓடி நெருப்பு கொட்டிட்டு மிதிக்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு வெயில் இது. தண்ணி பாட்டில் மெயினாக எடுத்துக்கோங்க. மெயினாக இது வந்து அப்பூர் ரிசர்வ் ஃபாரஸ்ட், காட்டாங்குளத்தூர், காஞ்சிபுரம் தாலுக்காவில் வரக்கூடிய ஒரு அற்புதமான மலை. ஒரு வீக்கெண்ட் ட்ரிப் நல்ல இடம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்லையோ இல்லை விடிகாத்தாலேயோ வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நடுப்பட்ட நேரத்தில் வந்தீங்கன்னா வெயிலில் கால் பொசுங்கிடும்.